நண்பர்கள் வணக்கம். நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு ஹெச்எஃப் கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு, கோரு கொம்பு டைப் மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. 4 பல் தலையீத்து கிடையாதுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இதோட தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவை இருக்கும். அதனால் இந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் ஒரு ஆவரேஜான கறவை திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு. இன்னும் ஈத்தாக இன்னும் அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 9 மாதம் வந்து பார்த்திங்கன்னா சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு வாரத்தில் வந்து 10 நாட்களுக்குள்ள மாடு கன்றுங்க. இப்போவே நல்லா மடி எடுத்திருக்கு. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்லா மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 5 5 10 லிட்டர் கறவைக்கு கேரண்டியாக கறக்கூடிய மாடு. இன்னும் அடுத்த ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 14 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 11 லிட்டர் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கலாங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வித்தியாசம் வராதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தோணுது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடு. குணமும் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 38,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புறாங்க. விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் கொஞ்சம் முன்ன பின்ன வந்து பார்த்தீங்கன்னா அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பெருசாக அனுசரிக்க மாட்டோம், ஒரு 1000 500 வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையில் யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்லி தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.